காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒர்க் பண்றவங்களுக்கு என்ன கூலி கிடைச்சதோ, கடைசி மணி நேரத்துல வந்து நின்று வேலை செய்தவர்களுக்கும் அதே கூலியை கொடுக்கிறாரு. எத்தனையோ பேர் எதிர்த்து கேட்கும்போது அவர் ஒன்னே ஒன்று மட்டும் சொல்றாரு, யாருக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்றது என்னுடைய இஷ்டம். அவர் என்ன சொல்லுவாருன்னா, அது ஏன் இஷ்டம், ஏன் இஷ்டம். நிறைய பேர் நான் விசுவாசிக்கிறேன், உங்களை பார்த்தா அப்படி ஒரு பொறாமப்படுற அளவிற்கு ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க போறாரு. ஆமென். அவருடைய வார்த்தை நம்மளை தேற்றும். வனாந்தர யாத்திரையில களைத்து நீங்க சோர்ந்து போகும்போது அவருடைய வார்த்தைன்ற ஒண்ணு உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னு சொன்னா அந்த வார்த்தை உங்களை கண்டிப்பா தேற்றாம இருக்கவே இருக்காது. ஹல்லேலூயா. என் பிள்ளையினுடைய திருமண வாழ்க்கை காரியங்கள் இவ்வளவு தடையா இருக்குது, எனக்கு இவ்வளவு காலதாமதமாகுது, இவ்வளவு லேட் ஆகுது, எனக்கு எப்படி அமையுமோ எப்படி இருக்குமோ அப்படின்ற கலக்கம் ஒரு சில வேளைகளிலே நிறைய பேருக்குள்ள இருக்கலாம். உங்களோட படிச்சவங்களை பார்க்கும்போது என்னமோ அவங்களுக்கெல்லாம் எல்லாமே சீக்கிரமா நடந்தது மாதிரி உங்களுக்கு மட்டும் ரொம்ப லேட் ஆகுறது மாதிரி தோணலாம். உங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்குமே வேக வேகமா எல்லா காரியமும் நடந்திருக்கலாம். அவங்களுக்கு பாருங்க வேகமா நடந்துச்சு, இவங்களுக்கு பாருங்க வேகமா நடந்துச்சு. ஆனா அவங்களோட கம்பேர் பண்ணும்போது நீங்க மட்டும் ஒருவேளை ரொம்ப லேட்டா லேட்டா மற்றவங்கெல்லாம் அவங்கள கிண்டல் பண்ற அளவிற்கு ஒருவேளை அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில யாராவது ஒருத்தர் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆனா ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறாரு, இல்ல உங்க காலதாமதம் ஆனதுனால அவர்களை விட குறைவாய் அல்ல, அவர்களை விட லோவா அல்ல, அவர்களை விட சிறந்ததை, அவர்களை விட பெஸ்ட. ஹல்லேலூயா. எஸ், கர்த்தரால செய்ய முடியும், கர்த்தரால செய்ய முடியும். நீங்க நம்புங்க, நீங்க விசுவாசிங்க. எந்த காரியமா இருந்தாலும், எந்த காரியமா இருந்தாலும் ஆமென். ஆண்டவர் ஆண்டவர் நினைப்பாரே ஆனால். Thank you Jesus. ஹல்லேலூயா. நம்முடைய நம்முடைய தாமதங்கள் வந்து நமக்கு வந்து கிடைக்கிறதெல்லாம் நெகட்டிவாகவும் குறைவாகவும் அல்ல. நம்முடைய தாமதங்கள் சில நேரத்தில் எப்படி கிடைக்கும்னா ரொம்ப பெஸ்டா கர்த்தர் தருவார். ஆமென். ஆபிரகாமினுடைய வாழ்க்கையிலே குழந்தை எழுபத்தஞ்சு வயசுல கிடைக்கும் போதே, எழுபத்தஞ்சு வயசுல கர்த்தர் ப்ராமிஸ் பண்ணும் போதே அதுவே ரொம்ப லேட்டு. ஆண்டவரே என்ன தருவீர், எனக்கு எழுபத்தி ஐந்து வயதாயிருச்சு, இந்த டைம்ல எனக்கு குழந்தை பிறந்தா கூட அதை எப்படி நான் வளர்த்துவேன், அது எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி. ஆனா எழுபத்தி ஐந்து வயதுல வாக்கு கொடுத்த ஆண்டவர் நூறாவது வயசுல ஈசாக்கை கொடுக்கிறாரு. ஆனா ஈசாக்கு மாதிரி ஒரு குழந்தை திரும்ப யாருக்குமே கிடைக்காத மாதிரி அவ்வளவு பெஸ்டான ஒரு குழந்தையை கர்த்தர் தந்தார். ஆமென். ஹல்லேலூயா. நூறு வயசுல கிடைச்சா என்னப்பா, நூறு வயசுல கிடைச்சா என்னப்பா, ஈசாக்கு மாதிரி ஒருத்தர் கிடைக்கணுமே, அவ்வளவு உண்மையான ஒரு பிள்ளை கிடைக்கணுமே, ஜெபிக்கிற ஒரு பிள்ளை கிடைக்கணுமே, கீழ்ப்படிதல் ஒரு பிள்ளை கிடைக்கணுமே, எதிர்த்து பேசாத ஒரு பிள்ளை கிடைக்கணுமே. ஆபிரகாமுக்கு ஒரு கஷ்டமுமே இல்லை. அவனுடைய முதிர் வயதுல என் பிள்ளைய நான் வளர்த்துவனா அப்படின்னு நினைச்சா ஆண்டவர் வந்து அதற்கு தகுந்தது போலவே கர்த்தர் யாருக்கும் கொடுக்காத அந்த பிளஸிங்கை கர்த்தர் அவருக்கு தந்தார்.